உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் உள்பட மொத்தம் 8 பேரிடம் NIA விசாரணை மேற்கொண்டிருக்கிறது. அவர்களது வீடுகளுக்கு சென்று சோதனைகள் மேற்கொண்டதுடன் புத்தகங்கள், அதே போல செல்போன்கள் ஆகியவற்றை எடுத்துச் சென்றிருக்காங்க. மேலும் அவர்களை சென்னையில் உள்ள NIA அலுவலகத்திற்கு அழைத்து சுமார் 8 மணி நேரமாக அவர்கள் அலுவலகத்திலேயே தங்க வைத்து தொடர்ந்து வந்து அவங்க விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. மொத்தமாக அவருடைய கேள்விகள் எல்லாம் சாறு பிழிந்து நம்ம பார்க்கும் பொழுது, அந்த விசாரணைக்கு சென்று விட்டு வந்தவர்கள் அளித்த நேர்காணல்கள் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இரண்டு விதமான கருத்துக்களை தான் அவங்க முன்வைக்கிறாங்க. இரண்டு விதமான தகவல்களுக்காகத்தான் அவர்கள் வந்து இந்த சோதனைகளை நடத்தியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிய வருது. ஒன்று என்னன்னா, விடுதலை புலிகள் இயக்கம் மீண்டும் கட்டமைக்கப்படுமா, அதற்கு நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த இவர்களிடம் ஏதாவது உதவியோ அல்லது முன்னெடுப்போ மேற்கொள்ளப்பட்டதா, ஆலோசனை கேட்கப்பட்டதா என்பது ஒன்று. அடுத்ததாக வெளிநாட்டிலிருந்து இவர்களுக்கு வந்து பணம் கிடைக்கிறதா, இந்த ரெண்டு அடிப்படையில் தான் பண்றாங்க. இதெல்லாம் விசாரணை பண்ணி முடிச்சிட்டாங்க. அதன் பிறகு வழக்கமான ஒரு சாட்சிய விசாரணையை அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த புத்தகங்கள் மற்றும் செல்போன்களை மட்டும் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் தான் நாங்கள் சமர்ப்பிப்போம் அப்படின்னு இசை மதிவாணங்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இதிலிருந்து நமக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, இதை பற்றி வந்து உண்மையிலேயே மிகச்சரியான துல்லியமான விவரங்களை கொடுக்க வேண்டிய இந்த தமிழ் பத்திரிகை உலக ஜாம்பவான்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் சும்மா பேய்க்கதைகளை எழுதி கொண்டிருக்காங்க அப்படின்னு நம்ம 2 நாளைக்கு முன்னாடியே பார்த்தோம். இந்த குழந்தைகிட்ட பூச்சாண்டி காட்டுவாங்கல்ல, இதோ பாடுறா பேய் வந்துடுச்சு, அங்கே பாரு வெள்ளை வெள்ளையர்னு போகுது, எவனா பீடி குடிச்சிட்டு இருட்டில் வந்துட்டு இருப்பான், அதை பற்றி ஒரு கொல்லிவாய் பிசாசு போகுது அப்படின்லாம் மிரட்டுவோம் பார்த்தீங்களா. இப்படி தான் இந்த பத்திரிகையில் குறிப்பாக தினமலர் தினகரன் செய்திகள் வெளியிட்டிருக்காங்க. அப்புறம் பரபரப்புக்காக செய்திகள் வெளியிடக்கூடிய அளவுக்கு இப்போ வார பத்திரிகைகளே வந்துருச்சு. ஏன்னா அவங்களுக்கு இப்படிலாம் அட்டைப்படம் போட்டால் தான் நமக்கு புத்தகங்கள் விற்கும். பொதுவாகவே நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி பற்றிய ஒரு எதிர்மறையான செய்திகள் அல்லது seeman பற்றிய செய்திகள் எல்லாம் வந்து அதிக அளவில் ட்ரெண்டிங் ஆகிறது நம்ம பார்க்கிறோம். ஸோ அதனால் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அச்சு ஊடகங்கள், தொலைக்காட்சி ஊடகங்கள், சேட்டலைட் தொலைக்காட்சி ஊடகங்கள் எல்லாம் இப்பொழுது சமூக ஊடகங்களை பின்பற்றி அதை பின்னாடி ஓட தொடங்கிட்டாங்க அப்படின்னு பார்க்கிறோம். இப்போது யூடியூப்ல கிடைச்ச வியூஸ் ட்ரெண்டிங் ஏன் வந்து உனக்கு வந்து தொலைக்காட்சியில் வர மாட்டேங்குது, ஏன் நியூஸ் பேப்பரில் வர மாட்டேங்குது, ஏன் வந்து வார பத்திரிகையில் வர மாட்டேங்குது அப்படின்னு அதனுடைய முதலாளிகள்லாம் போட்டு நெருக்கிறாங்க. ஸோ இதன் காரணமாக எதையெல்லாம் செய்தியாக்கி எதாவது வைரலாக்க முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் அதை செய்வதற்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் செஞ்சாலும் கூட யூடியூபர்ஸ், சமூக ஊடகங்கள் அப்படிங்கிறது அவர்களுக்கு இந்த RNI, அதே போல் மத்திய ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் இவற்றெல்லாம் சான்றிதழ் பெற்றவர்கள் அல்ல. எந்த யூடியூபருமே நீங்கள் சமூக ஊடகத்தில் ஃபேஸ்புக்கில் எழுதுறவன், அதே போல் ட்விட்டரில் எழுதுறவன்லாம். ஸோ அவங்க எதை வேணாலும் எழுதலாம். நாளைக்கு அவர்கள் மீது நடவடிக்கைகள் வீடியோ தூக்கிடலாம், பதிவு தூக்கிடலாம், அல்லது ஃபேஸ்புக்கே வந்து சிலவற்றில் தடை பண்ணிடலாம்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் இருக்குது. அதனால் அது பெருசே இல்லை. ரெண்டாவது அவங்க வந்து ஒரு ஆத்தரைஸ்டு செய்தியாளர்கள் என்று சொல்ல முடியாது. ஆனால் இந்த அச்சு ஊடகங்கள், தினமலர் தினகரன் போன்ற அச்சு ஊடகங்கள், அதே போல் குமுதம் ரிப்போர்ட்டர், ஜூனியர் விகடன் போன்ற அச்சு ஊடகங்கள், தொலைக்காட்சி ஊடகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்திய ஒளிபரப்புத்துறை அமைச்சகத்திடம் அனுமதி பெற்றவை, அதனுடைய கண்காணிப்பில் இருக்கக்கூடியவை. அச்சு ஊடகங்கள் அப்படின்னா தெரியும் உங்களுக்கு வந்து RNI என்று சொல்லக்கூடிய பதிவாளருடைய அனுமதி பெற்றுத்தான் அவர்கள் வந்து நடத்த முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்குது. எனவே பொறுப்பு மிக்கவர்கள் இவர்கள் அப்படின்னால இவர்கள் வந்து இது சமூக ஊடகங்களை பார்த்து இவர்கள் வந்து இப்படியெல்லாம் வந்து பிழையான தவறான செய்திகளை வந்து வெளியிடுகிறது, வதந்திகளை பரப்புவது அப்படிங்கிறது வந்து சரியானது அல்ல அப்படிங்கிறத ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராக 25 ஆண்டு காலம் முழு நேரமாக இதில் பணியாற்றி வரக்கூடிய, அதே போல் ஜேர்னலிசம் ட்ரைனிங் அளித்து கொண்டிருக்கக்கூடிய 500க்கும் மேற்பட்ட இளம் பத்திரிகையாளர்களை உருவாக்கியவன் என்கிற அடிப்படையிலும் இதை நான் வந்து இந்த பொது வெளியில் ஒரு கருத்தாகவும் அதே போல் சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரு கடமையும் நமக்கு இருப்பதாக நான் கருதுகிறேன். சரி, இப்போ நம்ம வந்து இந்த டாபிக் வருவோம். இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய அவர் வந்து செல்போன்களை வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா? சரி, இது என்ன காரணம் வந்து பார்த்தா இப்போ இதனுடைய பேக்ரவுண்டை நம்ம இதனுடைய பின்னணியை வந்து ஆராயணும். இப்போ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, LTTE என்கிற liberation tigers of Tamil Eelam என்று சொல்லக்கூடிய விடுதலை புலிகள் இயக்கம் இந்தியாவில் எப்பொழுது தடை செய்யப்பட்டது? 1991ஆம் ஆண்டு முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்டதற்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் விடுதலை புலிகள் இயக்கம் தடை செய்யப்பட்டது. அப்போது தடை எத்தனை நாளைக்கு நீடிச்சிருக்கும் அப்படின்னா, அரசு வந்து இந்திய அரசு ஒரு இயக்கத்தை தடை செய்தோம் அப்படின்னா முழுமையாக தடை செய்தார்கள் அப்படின்னு நம்ம வந்து காலங்காலத்துக்கு இனிமே வந்து இருக்கவே கூடாது அப்படிங்கிற தடைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அப்படிப்பட்ட தடை அல்ல. இந்த தடை எப்படின்னா, ராஜீவ்காந்தி கொலை வழக்குக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை புலிகள் இயக்கம் இங்கே இந்தியாவில் தடை செய்யப்படுகிறது. அதை வந்து என்ன அடிப்படையில் தடை செய்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, unlawful association and unlawful activities prevention act 1967 என்று சொல்லக்கூடிய சட்டவிரோத கூட்டமைப்பு மற்றும் சட்டவிரோத செயல்பாடுகள் தடுப்புச் சட்டம் 1967 என்கிற அடிப்படையில், அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் இது வந்து UPA ஆக்ட்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் தடை செய்யப்படுகிறது. முதல்ல தடை காலம் வந்து பார்த்தீங்கன்னா 1991ஆம் ஆண்டிலிருந்து 94ஆம் ஆண்டு வரை 4 ஆண்டுகள் தடை செய்தாங்க. ஒரு இயக்கத்தை தடை செஞ்சுட்டோம் அப்படின்னா உடனே அவர்கள் வந்து மீண்டும் அது அப்படியே வந்து நிரந்தரமாக தடை செய்து விட்டதாக அப்படி செய்ய முடியாது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு இவங்க நீதிமன்றத்தில் போய் இவர்கள் வந்து திரும்ப அனுமதி வாங்கணும். அதை வந்து நாங்கள் இந்த காரணத்திற்காக மீண்டும் இந்த தடையை நீடிக்கிறோம் அப்படின்னு சொல்லணும். என்ன காரணம்னா, இது தடை செய்வதற்கான காரணங்கள் இல்லை அப்படின்னு எதிர்த்தரப்பில் போய் நீதிமன்றத்தில் வந்து அவர்கள் வழக்கு தொடுத்தார்களே என்றால் அந்த இடத்துல பதில் சொல்ல வேண்டிய கடமை வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசுக்கும் புலனாய்வு குழுக்களுக்கும் புலனாய்வு அமைப்புகளுக்கும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல மனசில் வச்சுக்கணும். ஏன்னா இந்தியா ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி. இங்கே பேச்சுரிமை கருத்துரிமை என்பதெல்லாம் இங்கே வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் வந்து தனக்கு ஒரு தண்ணி தன் வீதியில் தண்ணி வரல அப்படின்னா கூப்பிட்டு சொல்லி எந்த அதிகாரியுமே ரெஸ்பாண்ட் பண்ணல, எம்எல்ஏ ரெஸ்பாண்ட் பண்ணல அப்படின்னா மக்கள் சாலைக்கு வந்து போராடுவதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது அப்படிங்கிறதா கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா கவனத்தை ஈர்த்து அவர்களுக்கு எப்படியாவது தண்ணீர் குடிக்க தண்ணீர் கேட்பதற்கும் இங்கே போராட வேண்டிய நிலைதான் இந்திய அரசில் இருக்குது. சாலை வசதி இல்லைன்னா போராடணும், ரேஷன் கடையில் வந்து அரிசி புழுத்து போனால் இங்கே போராடணும். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் நீங்கள் அன்றாட வாழ்வுக்கு காலையிலேருந்து இரவுக்குள் ஒரு முறையாவது நீங்கள் யாரிடமாவது போராடாமல் நீங்கள் வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியாத ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி தான் இந்தியா. இதை முதல்ல நம்ம மனசில் வச்சுக்கணும். இப்படிப்பட்ட ஒரு வந்து இத்தனை ஆண்டுகள் ஆகி டிஜிட்டல் உலகம் வந்துருச்சு, உலகத்திலே இந்தியா வந்து வல்லரசெல்லாம் ஆக போகுது என்றெல்லாம் சொல்லக்கூடிய நாம் வந்து இன்னும் முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா கழிவறைகள் இல்லாமல் சாலைகளிலும் தெருவோரங்களிலும் நகரங்களில் வந்து கழிவு சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு இந்தியாவைத்தான் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மிக ஒரு உலக நாகரிகம் போல கூறிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட நிலைமையில வந்து பார்த்திங்கன்னா மக்கள் போராடி போராடி தான் ஒவ்வொன்றுக்குமே இவர்கள் வந்து தங்களுடைய கருத்துரிமையை நிலைநாட்ட வேண்டியிருக்கிறது, நிம்மதியாக வாழவே முடியுது அப்படிங்கிறது இந்தியாவோட நிலைமையாக இருக்குது. அப்போ இப்போ போய் இவங்க வந்து மீண்டும் தடையை வந்து நீடிக்கணும் அப்படின்னா இவர்கள் போய் தடை கேட்கணும். அப்போ 96லேருந்து 98, 91லேருந்து 94 வரைக்கும் முதல் தடை. அப்புறம் மீண்டும் 2 ஆண்டுகளுக்கு 94 முதல் 96 வரை மீண்டும் எல்டிடிக்கு தடையை வந்து நீட்டிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் 96 98 2 ஆண்டுகள் இப்படியே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2012 2014 வரையிலும் இரண்டு இரண்டு ஆண்டுகளாக இந்த தடையை நீட்டிச்சுட்டே வர்றாங்க. 2014ஆம் ஆண்டு தான் என்ன பண்ணுறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகளுக்கு இந்த தடை நீட்டிக்கப்படுகிறது. ஸோ 2014 முதல் 2019 வரைக்கும் விடுதலை புலிகள் இயக்கம் தடை செய்யப்பட்டதாக இங்கே வந்து தடையை வந்து மத்திய உள்துறை அமைச்சகம் நீட்டிக்குது. ஸோ இதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா என்ன டெவலப்மெண்ட் ஆகுது அப்படின்னா, நரேந்திர மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு நவம்பர் 2019ஆம் ஆண்டு ஒரு ட்ரிபியூனல் அமைக்கிறாங்க, ஒரு விசாரணை ஆணையம் அமைக்கிறாங்க. அந்த விசாரணை ஆணையத்தினுடைய நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் சங்கீதா திங்ரா ஷெகல் அப்படிங்கிறவங்களை வந்து அமைக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து யூபிஏ ட்ரிபியூனல் என்று அமைக்கிறாங்க. எதுக்காகனா விடுதலை புலிகள் இயக்கத்தை தொடர்ந்து நாம் தடை செய்ய வேண்டுமா, தடை நீக்க வேண்டுமா என்பதை ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வருவதற்காக இந்த ட்ரிபியூனல் ஒரு சிறப்பு விசாரணை குழு நீதிபதி தலைமையில் அமைக்கப்படுது. அந்த விசாரணை குழுவில் தான் பங்கேற்ற திரு வைகோ அவர்கள், அதே போல் நாடு கடந்த தமிழீழத்தினுடைய தலைவர் விஸ்வநாதன் ருத்ரகுமாரன் உள்ளிட்டோரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர்களும் அதில் மனு தாக்கல் பண்ணுறாங்க. ஆனால் ருத்ரகுமார் விஸ்வநாதன் வந்து பார்த்திங்கன்னா அவர் வெளிநாட்டை சேர்ந்தவர் அப்படின்லாம் சொல்லி இது பண்ணுறாங்க. வைகோவினுடைய மனுவை வந்து அவர்கள் வந்து அதன் மீதெல்லாம் விசாரணை நடக்குது. இந்த ட்ரிபியூனலில் வாதம் செய்த இந்திய அரசு தரப்பு, குறிப்பாக புலனாய்வு அமைப்புகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் வந்து விடுதலை புலிகள் இயக்கத்தின் மீதான தடையை நீட்டிக்க வேண்டும் அப்படின்னு அவர்கள் சில வாதங்களை முன்வைக்கிறாங்க. அதில் அவர்கள் மிக முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, எல்டிடியை பொறுத்த வரைக்கும் one of the aims and objectives of LTTE is to protect and preserve the geographical identity of the traditional homeland of Tamils and Muslims அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. எங்கே எப்படி தொடங்குறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ விடுதலை புலிகளினுடைய பலவிதமானவர்கள் இலக்குகள் நோக்கங்கள் இருந்தாலும் மிக முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, தமிழ் மற்றும் முஸ்லீம் ஆகியவர்களுடைய பூர்வீக நிலத்தை, அந்த ஹோம்லேண்டை வந்து பார்த்திங்கன்னா அதை புவியியல் ரீதியாக, பாரம்பரியமாக, மரபு ரீதியாக தமிழர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சொந்தமான அந்த இடத்தை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறது மிக முக்கியமாக ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ் அண்ட் முஸ்லீம் அவர்களுடைய பூர்வீக நிலமான தமிழர் நிலப்பரப்பை பாதுகாக்க வேண்டும் என்பது LTTயினுடைய நோக்கமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் அண்ட் முஸ்லீம் சொல்லும்போது நமக்கு நிச்சயமாக இலங்கையினுடைய வடகிழக்கு பகுதியை குறிப்பிடுகிறார்கள் அப்படிங்கிறது இருக்குது. ரொம்ப நுட்பமாக வந்து பார்க்க கவனிக்கணும். வடகிழக்கு பகுதியை குறிப்பிடுறாங்க அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தமிழ் அண்ட் முஸ்லீம் ஆகிய இவர்களுடைய பூர்வீக மரபு ரீதியான பாரம்பரியமான நிலத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் LTTயோட அப்ஜெக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது மிக நுட்பமாக இதை கவனிக்கணும். அப்படி எங்கே ஜம்ப் ஆகி வராங்கன்னு பாருங்கள். The state of Tamil Nadu has traditionally been considered to be the homeland of Tamil, and therefore the ultimate objective of the LTT is to integrate traditional Tamil areas in India with the Tamil speaking areas of Sri Lanka, and such an act considered unlawful activity of the UPA Act அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன சொல்ல வராங்கன்னா, முதல் பத்தியில் வந்து தமிழ் மற்றும் இஸ்லாமியர்கள் ஆகிய நிலத்தை, பூர்வீக பாரம்பரிய நிலத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் விடுதலை புலிகளின் நோக்கமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடும் தமிழர்களுடைய பூர்வீகமான மரபு ரீதியான ட்ரெடிஷ்னல் வந்து தாய் வீடாக தமிழர்களுக்கு இருக்கிறது. எனவே தமிழ் பேசக்கூடிய மக்கள் உள்ள இந்த பகுதிகளெல்லாம் ஒன்றிணைக்கக்கூடிய பணியை செய்வதும் விடுதலை புலிகளினுடைய இலக்காக இருக்கிறது. இதுதான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த UPA சட்டத்தின்படி இது வந்து தேச விரோதமாக பிரிவினைவாதமாக பார்க்கப்படுகிறது. அதன் காரணமாக தடை செய்யணும் அப்படின்றாங்க. ஸோ இப்போது சுருக்கமாக நான் வந்து பார்த்தீங்கன்னா காலம் காலமாக நம்ம சுப்பிரமணியம் சாமியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறது அதுதான். இலங்கை ஈழத்தையும் தமிழ்நாட்டையெல்லாம் ஒன்றாக பிரித்து ஒரு தனித்தமிழ்நாடு இவர்கள் கோருகிறார்கள் என்பதைத்தான் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த அவர்கள் தொடர்ந்து கூறிக்கொண்டிருப்பதைத்தான் இந்த வாதங்களின் போது 2019 ட்ரிபியூனல் முன்னாடி நம்முடைய இந்திய அரசினுடைய விசாரணை முகமை ஒரு வாதமாக வைக்கிறாங்க. அது அவங்களுடைய கடமை, நம்ம குறை சொல்லல. ஆனால் அவர்கள் வைக்கக்கூடிய வாதம் இப்படி தான் இருக்குது. ஸோ இது எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் செஞ்சுட்டு அதன் பிறகு என்ன செய்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த அடிப்படையில் இன்னமும் வந்து விடுதலை புலிகளுக்கு இங்கே ஆதரவு இருக்கிறது, விடுதலை புலிகளை மிக இயக்கத்தினும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இவர்கள் வந்து ஒவ்வொரு ஆவணங்களாக வைக்கிறாங்க. அதை வந்து மேடைகள் பேசப்படுவது, புத்தகங்கள் விற்கப்படுவது, இங்கே மேதகு பிரபாகரனை பற்றி பேசுவது, இது மாதிரி பல ஆக்டிவிட்டீஸ்லாம் வைக்கிறாங்க. ஸோ இப்படி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற பல சான்றாவணங்களை திரட்டி 2014ஆம் ஆண்டிலிருந்து 2019ஆம் ஆண்டு வரை விடுதலை புலிகள் இயக்கம் இங்கே செயல்பட்டு கொண்டிருப்பதற்கான சான்றுகளும் ஆவணங்களும் இருக்கின்றன. எனவே இந்த காலகட்டத்தில் 2014 முதல் 2019 வரையிலும் இவர்கள் இந்தியாவில் விடுதலை புலிகள் இயக்கம் செயல்படுவதற்கான, மறைமுகமாக செயல்படுவதற்கான சான்றுகள் ஆவணங்கள் எல்லாம் இருக்கின்றன அப்படின்னு இப்படி புலனாய்வு குழு தமது வாதத்தை ட்ரிபியூனல் முன்னாடி வைக்குது. இதற்கு சில சான்றாவணங்கள்லாம் காட்டுறாங்க. சான்றாவணங்கள் காட்டுறாங்கன்னா எப்படி காட்டுறாங்க? இப்போ எடுத்துகிட்டு போனாங்க வந்து பார்த்தீங்களா, இது போன்ற புத்தகங்கள், பிரபாகரன் தொடர்பான புத்தகங்கள், அதே போல் ஓமலூரில் ஏதோ பசங்க செய்த நாட்டு துப்பாக்கி இது போன்றது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செல்ஃபோனு. ஏன்னா இவர்களெல்லாம் ஈழத்தமிழரோட பேசுகிறது, ஈழத்தமிழ் மக்களோடு அங்கிருந்து வரக்கூடிய தொடர்புகள் இதையெல்லாம் பார்த்து ஸோ ஒட்டுமொத்தமாக ஈழத்தமிழ் மக்களோடு தமிழ்நாட்டில் இந்த தொடர்புகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு மீண்டும் அதை வந்து அடுத்ததாக வரக்கூடிய ட்ரிபியூனல்கிட்ட அல்லது வந்து நீதிமன்றத்தில் சொல்லி இந்த 2024 முடியக்கூடிய விடுதலை புலிகள் மீதான தடையை மீண்டும் நீட்டிக்க வேண்டிய ஒரு பணிதான் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்ன காரணம்னா, நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல 2014லிருந்து 2019 5 ஆண்டுகள் போட்டாங்களா, அந்த 5 ஆண்டுகள் முடிவில் தான் ட்ரிபியூனல் வந்து அமைச்சாங்களா. ட்ரிபியூனல் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம், மே மாதம், நவம்பர் மாதம் இந்த காலகட்டத்தில் தான் 2019ஆம் ஆண்டு இந்த ட்ரிபியூனல் ஷெகல் தலைமையில், சங்கீதா ஷெகல் அவர்கள் தலைமையில் அமைக்கப்படுது. அதுதான் தீர்ப்பு என்ன சொல்லுது, இந்த இவங்க வைக்க வாதங்களெல்லாம் தமிழ்நாடு மற்றும் ஈழத்தையெல்லாம் சேர்த்து இவங்க வந்து ஒரு தனி நாடாக அமைப்பது தான் விடுதலை புலிகளோட எய்மாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆனால் 2009 விடுதலை புலிகள் இயக்கம் அழிஞ்சு போச்சு, போர் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னதே இந்திய அரசும் இலங்கை அரசும் தான் வச்சுக்கோங்க, அது தனி. ஆக இவர்கள் வைக்கக்கூடிய வாதம் அப்படியா இருக்குது. இந்த வாதத்தை ட்ரிபியூனல் ஏற்றுக்கொண்டு, எனவே இவர்கள் வந்து இவர்கள் கூற்றின்படி விடுதலை புலிகள் இயக்கம் வந்து இங்கே தடையை நீட்டிப்பது சரியானதுதான் என்று 2014ஆம் ஆண்டு வரையில் 4 ஆண்டு 5 ஆண்டுகளுக்கு இம்போஸ் செய்யப்பட்ட அந்த தடை நீடிப்பு உறுதிப்படுத்தப்பட்டு ட்ரிபியூனல் தீர்ப்பு கொடுக்குது 2019ஆம் ஆண்டு. இப்போது 2019ஆம் ஆண்டுக்கு பிறகு மீண்டும் 5 ஆண்டுகள் தடை நீட்டிக்கப்பட்டது. 2019 தடை நீட்டிக்கப்பட்டது 5 ஆண்டுகளுக்கு. அப்புறம் 2020, 21, 22, 23, 24, இப்போ 24 வந்துடுச்சு. அடுத்த 5 ஆண்டுகளுக்கு வந்தாச்சு. இப்போ மீண்டும் மறுபடியும் தடையை நீட்டிக்க வேண்டும் விடுதலை புலிகள் மீது. அப்போது என்ன பண்ணணும்னா, அதே நீதிமன்றத்திலேயோ ட்ரிபியூனல்லையோ யாரும் போய் இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு, இன்னுமா நீங்கள் விடுதலை புலிகள் தடையை நீடிச்சிட்டு இருக்கீங்க, உலகம் முழுவதும் எங்கேயுமே அவர்கள் செயல்பாடுகள் இல்லை, இந்தியாவிலும் செயல்பாடுகள் இல்லை, எனவே தடையை நீடிக்கக்கூடாது, அவர்கள் தடையை நீக்க வேண்டும் என்று ஒருவேளை நீதிமன்றத்திற்கு யாராவது போனாலும் சரி, அல்லது யாருமே போகாமல் இருந்தாலும் சரி, இந்த LTTயின் மீதான தடையை மீண்டும் நீட்டிக்க வேண்டும் என்றால் அதற்கு தடையை நீட்டிப்பதற்கான காரணத்தை தெரிவிக்க வேண்டும், அதற்கான சான்றுகளை அளிக்க வேண்டும். அப்படிப்பட்ட சான்றுகள் என்னவெல்லாம் சான்றுகள் அப்படின்னா, இந்த விடுதலை புலிகள் அமைப்பை வந்து படத்தை பயன்படுத்துபவர்கள், அறிவர் ஆதரித்து பேசுபவர்கள், அவர்கள் வந்து வைத்திருக்கக்கூடிய புத்தகங்கள், அவர்கள் வந்து வெளிநாட்டு ஈழத்தமிழோடு தொடர்பு கொண்டதாக இருக்கக்கூடிய செல்போன்கள், இதையெல்லாம் போய் இவர்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். இப்படி சமர்ப்பித்து இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஓமலூரில் வந்து ஒரு நாட்டு துப்பாக்கி வந்து செஞ்ச ஒரு ஆள், அவர்களோடு இவர்களுக்கு தொடர்பு இருக்கான்னு நாங்கள் விசாரித்தோம், இவர்களுக்கு வெளிநாட்டு ஈழத்தமிழெல்லாம் தொடர்ந்து பேசுகிறாங்க, இவர்கள் வந்து புலிகள் இயக்கத்தை வந்து தார்மீக ரீதியாக இவர்கள் வந்து ஆதரித்து படத்தையெல்லாம் வச்சு பேசுகிறாங்க, எனவே விடுதலை புலிகள் இயக்கம் இன்னமும் அவர்களுக்கான ஒரு தளம் இங்கே இருக்கிறது, செயல்பாடு இங்கே இருக்கிறது என்பதாக இவர்கள் ஆவணங்களை சமர்ப்பித்து 2024ஆம் ஆண்டிலிருந்து மீண்டும் 5 ஆண்டுகளுக்கோ அல்லது 2 ஆண்டுகளுக்கோ அல்லது சில ஆண்டுகள் எவ்வளோ ஆண்டுகள் விரும்புகிறாங்களோ அந்த ஆண்டுகள் வரை விடுதலை புலிகள் மீதான தடையை இந்தியாவில் நீட்டிப்பதற்கான அதற்கான சாட்சியங்கள், அதற்கான ஆவணங்கள் ஆகியவை தான் தற்பொழுது இவர்களிடமிருந்து பெறப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாகத்தான் இப்பொழுது இந்த விசாரணையில் வந்து அவர்கள் முடிவடைந்த பிறகும் கூட அவர்களிடம் செல்போனையோ அந்த புத்தகங்கள் எல்லாம் கொடுக்காம போயிருக்காங்க. ஏன் எத்தனையோ புத்தகங்கள் இருக்கிற போது விடுதலை புலிகளுடைய புத்தகத்தை மட்டும் அவர்கள் பிரபாகரன் பற்றிய பழநெடுமாறன் ஐயா எழுதிய புத்தகத்தை மட்டும் எடுத்து செல்லணும் அப்படின்னா இதுதான் அடிப்படை காரணம். எனவே 2024ஓடு முடியக்கூடிய, இந்தியாவில் முடியக்கூடிய இந்த LTTக்கான தடையை மீண்டும் நீட்டிக்க வேண்டிய ஒரு தேவை அரசுக்கு இருக்கிறது. அதை இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா NIA புலனாய்வு வந்துருச்சு. ஏன்னா 2008 தான் NIA தொடங்கப்பட்டது. NIA வந்து பார்த்திங்கன்னா மும்பை டெரர் அட்டாக்னு சொல்லக்கூடிய பயங்கரவாத தாக்குதல் நடைபெற்ற பிறகு ஒரு சிறப்பு சட்டத்தின் மூலமாக உருவாக்கப்பட்டது தான் நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி என்று சொல்லப்படக்கூடிய NIA. So 2019 சில அமெண்ட்மெண்ட்ஸ் வந்து NIA ஆக்டில் கொண்டு வராங்க. 2008 தொடங்கப்பட்ட NIA உடைய பணி என்னென்னா, எந்த விதமான பயங்கரவாத நடவடிக்கையும் யாரும் ஈடுபடாமல் தடுப்பதும், ஒருபோதும் பயங்கரவாத செயல்கள் இங்கே நடைபெறாமல் காப்பதும், இந்த நாட்டை பாதுகாக்கும் என்பது மிக உயரிய பணி. அதில் எந்த மாற்று கருத்துமே நமக்கு யாருக்குமே இருக்கக்கூடாது. ஏன்னா டெரரிசம் அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா உலக அளவில் மிகப்பெரிய தலைவலி. குழந்தைகள், தாய்மார்கள், கர்ப்பிணி பெண்கள், வயதில் மூத்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிற இடத்துல போயிட்டு வர இடத்துலலாம் ஒருத்தர் வந்து வெடிகுண்டு வெடிக்க வைக்கிறான், அப்பாவி மக்களை கொலை செய்கிறான் அப்படின்னா அத்தகைய டெரரிசம், அத்தகைய பயங்கரவாதத்தை யாருமே வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க அப்படின்னு சொல்கிறது தான் தமிழர் அறம். அதுவும் வள்ளல் பெருமானார்லாம் எறும்பு முதல் யானை வரை எந்த உயிருக்குமே துன்பம் கொடுக்கக்கூடாதுன்றாங்க. நம்மளாம் வள்ளலாருடைய அறத்தை பின்பற்றக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவங்க நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்த உயிருக்குமே துன்பம் கொடுக்கக்கூடாதுங்கும் போது ஒரு மனிதர்களை, சக மனிதர்களை கொல்லக்கூடிய, துன்புறுத்தக்கூடிய இந்த பயங்கரவாத நடவடிக்கைகள் நாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதில் வள்ளல் பெருமானார்லாம் என்ன சொன்னாங்க, உலகளவில் ஆன்மநேய ஒருமைப்பாடு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உயிர்மை நேய ஒருமைப்பாடு இல்லை, ஆன்மநேய ஒருமைப்பாடு. அது புலால் மறுத்தல், கொல்லாமை அப்படிங்கிறத வள்ளல் பெருமானார் ஒரு சட்டமாக வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து புலால் மறுத்தல்னா என்ன பொருள்னா, நீங்கள் ஆடு கோழியை வெட்டி திங்கிறீங்கல்ல, அதுவே நீங்கள் ஒரு வந்து பார்த்திங்கன்னா கொலை தான், அந்த கொலையே கூடாதுன்னு சொல்லக்கூடிய வள்ளல் பெருமானார் வழியில் வரக்கூடியவங்க தான் நம்ம வந்து தமிழர்கள். எனவே இந்த பயங்கரவாத தடுப்பு என்பது மிக முக்கியமானது, அதற்கான பணிகள் என்பது மிக அவசியமானது அப்படின்னு பார்க்குறோம். இதுதான் இப்போ வந்து NIA பற்றின ஒரு ப்ரீஃப். ஸோ 2019 வந்து வந்ததுக்கு பிறகு இந்த 2019 தான் ட்ரிபியூனலும் வந்து இப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. எனவே அதன் அடிப்படையில் இப்போ NIA வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் தான் மீண்டும் அந்த தடையை நீட்டிப்பதற்கான அந்த பணியை செய்ய வேண்டும். ஏன்னால் இவர்கள் வந்து ஹோம் அஃபேர்ஸுக்கு கீழே தான் வர்றாங்க, உள்துறை அமைச்சருக்கு கீழே தான் இந்த NIA செயல்படுது. எனவே ஹோம் அஃபேர்ஸ் தான் தடையை நீட்டிக்க வேண்டும். ஸோ அதற்கான பணி தான் தற்போது நடைபெறுகிறது. இது இப்படி இருக்கும்போது மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பீதியை கிளப்பாமல் நல்ல நம்பிக்கைக்குரிய செய்திகளை அளிக்க வேண்டியதுதான் பத்திரிகை ஊடகங்களுடைய கடமை. அந்த கடமையிலிருந்து தவறினால் மக்கள் இவர்களை நிராகரிப்பார்கள் என்பதை பத்திரிகையாளர்கள் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் தாண்டி தவறு யார் மீதா தவறு இருக்கும் பட்சத்தில் NIA வந்து நடவடிக்கை எடுக்குது அப்படின்னா அது யாருமே நம்ம மறுக்க போகிறது கிடையாது. அது யாருமே தவறுன்னு சொல்ல முடியாது. தங்களை நிரபராதி என்று சொல்லி நிரூபிப்பதற்கு அவர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படும். அவர்கள் நீதிமன்றத்தில் போய் நிரபராதின்னு நிரூபிக்கலாம். இதெல்லாம் கடந்த காலங்களில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. தண்டனை காலம் முடிந்தும் சிறையில் வாடியவர்கள் எழுவரை எல்லாம் விடுதலை செய்திருக்கிறது இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் என்பதையும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.